Hey guys.
Hey guys, welcome back to our channel, AZ Lifestyles. Happy to see you all again. So, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு Sunday vlog தான். Finally, after 1.5 weeks, 2 weeks பிறகு வெளியில இப்போ தான் போகிறோம். So last time பார்த்தீங்கன்னா கொரோனா அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எல்லாருமே சிக்குன்னு சொல்லியிருந்தேன். So we thought it was corona. நாங்கள் கொரோனான்னு நினைச்சிருந்தோம், because இதுக்கு முதல் எங்களுக்கு கொரோனா ஒருக்கா வந்திருக்கு. ஸோ நாங்கள் நினைச்சிருந்தோம் அந்த சிம்டம்ஸை வச்சு எல்லாமே கொரோனான்னு நினைச்சிருந்தோம். But it turned out to be corona. So corona தான் இருந்துச்சு. எங்களோட குட்டிமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வேலையில இருந்து அது வந்து ஒரு கிஃப்டா எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களோட வேலையில யாருக்கோ இருந்து அது அப்படியோ பரவி எங்களுக்கும் ஃபைனலா வந்துட்டு.
ஆனா இப்ப அதை யாரும் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வந்தாலே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, அது அந்த ஸ்டார்டிங் பீரியட்ல தான் அது கொஞ்சம் சிவியரா இருந்ததால எல்லாரையும் அந்த குவாரண்டைன் அண்ட் ஐசோலேஷன் பண்ணி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி.
அது மெயினா எல்லாருக்காகவும் கிடையாது, ரைட்? அது சில ஆட்கள் அந்த வல்னரபிள் பீப்புள் இருக்காங்க, right?
Yeah,
Especially அந்த வயசான ஆட்களும் அந்த ஹார்ட் disease இருக்கிற ஆட்கள், இந்த asthma.
kids, <coughs> yeah, even kids வந்து they were in danger zone too. Kids were in the zone too. But ஃபர்ஸ்ட்டுக்கு எங்களோட வீட்டில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா காட்டினது வந்து ஜெயினுக்கு. But அல்ஹம்துலில்லாஹ் he recovered fast. Then எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு.
அதே தானே குட்டிமா ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு.
Yeah, கொரோனாக்கு.
லைக் ஜாராக்கு ஃபர்ஸ்ட் வந்துச்சு. ஆனா ஜாராக்கு ஃபர்ஸ்ட் போச்சு. செகண்ட் உங்களுக்கு வந்துச்சு. செகண்ட் நீங்க ஆல்மோஸ்ட் ரெக்கவர் ஆயிட்டீங்க. ஆனா தேர்ட் எனக்கு வந்துச்சு, லாங்கரா இருந்துச்சு.
Yeah. But இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ் we can say we're fully recovered, but fully ன்னு சொல்லல.
நோ நோ நோ, எனக்கு ஸ்டில் இன்னும் லைட்டா, it's not like அந்த சிம்டம் கொரோனா இல்ல, பட் ஆனா வந்து நம்ம அதோட பாதிப்பு இருக்கு, ரைட்?
Yeah, அது வந்து அதுதான் சொல்றேன், fully recovered and சொல்லல, because it takes like 2-3 months ஆகும் அந்த back to normal and நம்மட back to அந்த ஒழுங்கான ஸ்டேஜுக்கு வரதுக்கு.
ஃபர்ஸ்ட்
But அல்ஹம்துலில்லாஹ் we're doing better now. நிறைய பேர் மெசேஜ் அண்ட் காமெண்ட்ஸ்ல எங்களுக்கு recover ஆகிறதுக்கு you guys prayed for us and எங்களுக்கு wishes பண்ணியிருந்தீங்க. So thank you so much. அல்ஹம்துலில்லாஹ் we're doing better now. So இன்னைக்கு தான் அஃபிஷியலாக 2 வீக்ஸுக்கு பிறகு வெளியில போறோம். And the weather is really good today, but good என்றாலும் அந்த wind blow ஆகும்போது லைட்டா கோல்டு இருக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிட்டு. ஸோ யூஸ்வலி இப்படி டிரான்சிஷன்ஸ் வரும்போது, வெதர் சேஞ்சஸ் ஆகும்போது நம்ம ஒரு க்ளீன் அப் எப்பயுமே வச்சிருப்போம். ஸோ கனடாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ப்ரிங்குக்கு பிறகு சம்மர் தான்.
சம்மர் வரும். ஆனா இந்த அளவுக்கு குட்டிமா சம்மர் எனக்கு தெரிஞ்சு அடி வாங்கும்னு நினைக்கிறேன்.
So
ஏன்னா வந்து எல் நினோன்ற அந்த கான்செப்ட் நடந்துச்சு தானே.
yeah.
இப்போ இந்தியால நான் அன்னைக்கு நியூஸ் பார்த்தேன், 50 மண்டே வந்து 47 டிகிரி செல்சியஸ்ல வெயில், and it's gonna feel like 51 India.
In India already அங்கே burning hot.
Can you believe it?
இப்படி burning டைம்ல இன்னும் people get.
ஏன்னா it's because of this, இந்த எல் நினோ அங்கேயும்.
Yeah.
அன்னைக்கு மதன் கௌரியோட வீடியோ கூட பார்த்திருந்தேன், அதுலயும் அவன் சொல்லியிருந்தாப்புல. ஆனா வந்து இங்கேயும் அதே மாதிரி நடந்துச்சுன்னா நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு.
It's gonna be worse. But நம்மளுக்கு சம்மர் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு போனுச்சுன்னா பாய் பாய்.
அதே மாதிரி நம்மட இப்ப விண்டர் சாமான்லாம் தூக்கி கடாசுவோமா வேணாமான்னு தெரியலையே,
ஆமா, அதுதான், because next week ஒரு நாளைக்கு ஸ்னோ இருக்குன்னு போட்டிருக்கு. So we don't know. But அந்த clean up video you guys can expect it soon. So நம்ம ஸ்ப்ரிங் க்ளீன் அப் பண்ணும்போது கண்டிப்பாக நான் அதையும் vlog-ஆ உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நாங்கள் என்னென்ன மாத்துறோம், வீட்டில் இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றுவோம்.
அப்படியே மாத்தணும். ஏன்னா இங்க நம்ம வந்து பேக் ஹோம்ல ஒரு டைப் ஆஃப் உடுப்பு தான் ஃபுல்லா போட்டிருப்போம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா மலைக்கு ஒரு ரெயின் கோட்டை போடுவோமா என்ன?
ஆமா ஆமா
இங்க வந்து கம்ப்ளீட்டா ஷூல இருந்து உடுப்புல இருந்து தலைக்கு போடுற தொப்பில இருந்து, இது சம்மர்னா இப்படி மாத்திருவேன், விண்டர் நபீனி.
ஆமா ஆமா, வீட்ல இருக்கிற செட்டிங்ஸையும் மாத்தணும். Because வீட்ல யூஸ்வலி பாத்தீங்கன்னா வின்டர் டைம்ல ஹீட்டர்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையும் மாத்தணும். ஸோ இன்ஷால்லா அது எல்லாத்தையுமே நான் ஒரு ஸ்ப்ரிங் க்ளீன் அப் வீடியோல உங்களோட ஷேர் பண்ணுவேன். பட் இப்போ பாத்தீங்கன்னா இப்போ எங்க போறோம் பாஸ்?
நம்ம வந்து வால்மார்ட் போறோம். வால்மார்ட்ல வந்து நம்ம சாமான் வந்து உள்ள போய் வாங்க போறதுல கடைக்கு.
ஆமா, because இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் பெட்டர் ஆயிட்டு வரோம். ஸோ இப்போ வந்து குட்டீஸை உள்ளுக்கு கூட்டி போயிட்டு ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு திங்ஸா வாங்குறதுக்கு it's better to ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிட்டு பிக்கப் பண்றதா தான் பிளான். ஸோ இப்போ வந்து we're gonna go to Walmart and pick up our grocery.
இங்க
So last night order போட்டாச்சு ஆக்சுவலி. ஸோ நம்ம டைம் ஸ்லாட்ஸ் சூஸ் பண்ணலாம் எப்போ பிக் பண்ண போகிறோம்னு. ஸோ ஏர்லி மார்னிங் போடாமலுக்கு நம்ம சூஸ் பண்ணியிருந்த டைம் வந்து 12 to 1. So we got here at 12:56. இப்போ என் வருவாங்களா?
ஏன் நம்ம கால் பண்ணாதான் அவங்க வருவாங்க.
ஓகே,
ஸோ அந்த அந்த நம்பருக்கு கால் பண்ணணும். ஸோ நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்க பேர்லாம் சொன்னீங்கன்னா எடுத்துட்டு வந்து பின்னாடி ட்ரங்க்ல போட்டு போயிடுவாங்க.
ஸோ நம்மளுக்கு வேலை மிச்சம். ஸோ பேசிக்லி இது வந்து லைக் இன்னும் I think we should follow this because உள்ளுக்கு போயிட்டு எல்லாத்தையும் டச் பண்ணி அதுவும் குட்டீஸோட போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
yeah
இது அவங்களே நம்மளுக்கு கொண்டு வந்து தரதால ஈஸியரா இருக்கும், நம்மளுக்கும் time மிச்சம்.
இது அந்த covid டைம்ல ஆரம்பிச்ச அந்த கூத்து இன்னைக்கும் கண்டினியூ ஆகுது.
யா, because covid இன்னுக்கும் இருக்கு.
யா
நம்ம செகண்ட் டைம் covid இது நம்மளுக்கு.
ஸோ நம்ம வந்து இந்த பிக்கப் இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பிக்கப் பண்றதுக்காகவே தனியாக டெடிகேட்டட் ஸ்லாட்ஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க, ஒரு 20-30 இருக்கு இந்த பார்க்கிங் லாட் மாதிரி. ஸோ இந்த நம்பர்ல வந்து நின்றுட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணோம்னா அந்த எந்த நம்பர்ல நிக்கிறோம், நம்பர் 3ல நிக்கிறோம்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க எடுத்துட்டு வந்து நம்மளோட ட்ரங்க்ல வச்சுட்டு போயிடுவாங்க சாமான்லாம்.
Yeah.
So கால் பண்ணுவாங்க.
Press 1 to proceed or 2 for order details. Great. Please enter your parking spot number to complete check-in, followed by the pound key.
so
3.
சரி,
யார் அந்த அக்கா?
You are all set. Please wait in your car and we'll bring your order out shortly. For a faster pickup experience, please check in using the Walmart mobile app before you head to the store.
இந்த பின்னுக்கு சாமான் என்ன இது பண்றாங்க பாருங்க அவங்க மத்தாக்களுக்கு.
Yeah.
பட் நம்ம எல்லாம் ரைட்டா இருக்காண்டு உடனே எப்படி செக் பண்ற?
அதை வீட்டுக்கு போயிட்டு நம்ம பிரச்சனைனா எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம்.
ஸோ நம்மளோட ஆர்டர் வந்தாச்சு. Do you need a license or something?
No. So what's your name?
Zahira.
Yeah. There were a couple substitutions.
Sorry?
There were two substitutions. Have you seen?
Was it the வீட்ல இருந்தே பேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்ததால ஈஸியா இருந்துச்சு. So this is the order. Let's go.
Little hearts.
Yeah.
என்னோட பெரிய ஹார்ட்டே கொடுத்துட்டேன். இந்த குட்டி ஹார்ட்டை எடுத்து என்ன பண்ண போறீங்க?
தமாஸ் பண்ணாதங்க. லிட்டில் ஹார்ட்ஸ் தான் best heart. I like this.
அதை நான் தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸே பண்ணேன்.
ஆமா, I really like it. Remember நம்ம ஜாரா சின்ன வயசுல we always used to, she likes it too. This is my eye doctor.
Yeah.
Yeah.
உங்களோட கண்ணுல ஒரு பிரச்சனை வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ், it's better now. நம்ம பயந்துட்டோம்ல.
Yeah. நீங்க பயந்து.
ஆமா, நீங்க நல்லா பயங்காட்டினீங்க என்ன.
ஹலோ, நான் உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட எல்லாம் இங்க வந்து ஒரு மாசம் பிடிக்கும் நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து அவங்க கிட்ட போறதுக்கு.
ஆ.
நான் உங்களுக்கு சேம் டே எடுத்து கொடுத்தேன் பாத்தீங்களா? இந்த செல்வாக்கு எவ்வளவு பெருசுன்னு பாருங்க கனடால.
ஆ. வேற?
வேற ஒண்ணும் இல்ல.
Just because you have contacts doesn't make you anything bigger.
I know you wear contacts too.
Ah, பாவம். <laughs>
குட்டிமா பாத்தீங்களா, சைட்ல எல்லாம் பாண்ட் அந்த மாதிரி குட்டி குட்டி தண்ணி குட்டை குட்டியா கட்டுறாங்க பாத்தீங்களா?
இப்பயும் கட்டுறாங்க தான். ஆமா, அதான் கட்டுறாங்களா?
யா, ஏன் கட்டுறாங்கடா, அந்த தண்ணி எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ற மாதிரி ரிசர்வாயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த குட்டி குட்டி நீர் தேக்கங்கள் வந்து செய்யறாங்க.
ம்.
ஏன்டா மழை பெஞ்சா அதை வந்து செப்பரேட் பண்ணி விடுறதுக்கு ஒரே இடத்துல தங்காம they want to like split it.
ம்.
And more than that, மழை பெஞ்சா தண்ணி சேர்க்கறதுக்கும் ஒரு கான்செப்ட்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து ஒரு கான் பெரிய ஒரு வெள்ளத்துல மாட்டியிருக்காங்க 2008ல.
ஆ.
ஃபுல் ஊருமே தண்ணிக்குள்ள மூழ்கிடுச்சான்.
Oh, yeah.
யா, அவ்வளவு பெரிய ஃபிளட் வந்திருக்கு.
ஆ.
அதுல இருந்தா இந்த பிளான். இது வந்து ஸ்டார்ம் வாட்டர் மேனேஜ்மெண்ட்.
And இந்த வருஷம் drought condition வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. Is that true?
ஆமா ஆமா, வரப்போகுது. ஏன்னா வெயில் வந்து இப்ப ஸ்ப்ரிங் வந்து நம்மளுக்கு ஏர்லி ஸ்ப்ரிங்னு சொல்றாங்க, ஓகேவா?
ம்.
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது லேட் ஸ்ப்ரிங் மாதிரி தான். நம்ம வந்து ஒன்டேரியில இருந்த ஆக்கள்ன்றதுனால இது நம்மளுக்கு வித்தியாசமா இருக்கு, ரைட்?
Yeah.
But இவங்களுக்கு வந்து இது ஏர்லி ஸ்ப்ரிங் தான், ஓகேவா?
Oh, yeah.
ஸோ ஏர்லி ஸ்ப்ரிங், ஸோ வந்து ஏர்லியாவே இந்த வருஷம் ஃபயர்லாம் வரப்போகுதுன்றாங்க. அண்ட் இந்த வருஷம் weather condition gonna be worse. And கேல்கரியில கொஞ்சம் நம்மளுக்கு என்ன சொல்றது, ஹியூமிடிட்டி, அந்த ஏர்ல வெட்னஸ் இருக்கு.
ம். ம்.
வேறஸ் அதர் பிளேசஸ்ல பிசில dryness and other parts of அல்பர்டால ட்ரையா இருக்கு.
ஆமா.
So the forest fire will be faster, it will catch faster.
It's because of the Chinook here, right?
It's not because of Chinook, like overall அல்பர்டாவே Chinook போகும், right? It's from the Grand பிரேரேன்னு சொல்லி அந்த இடம் இருக்குல்ல, பிரேரே அந்த மவுண்டன்ஸ் அந்த சைட்ல இருந்து அந்த வர்ற விண்ட்ஸ் தான் இந்த சினுக்குன்றது. பட் நீங்க பாத்தீங்கன்னா கேல்கரி தாண்டி நிறைய இடங்கள்ல வர்றதுக்கு அந்த விண்ட் வந்து ஹெல்ப் பண்ணும்.
Mm.
But it's not like moist இல்ல இந்த வருஷம் ட்ரையா இருக்கும் போது.
Uh-huh. Dry, yeah.
Calgary is little bit moist, it should be okay. But still even இந்தியாலையுமே காட்டுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டுல.
Because பத்திக்கணும், right?
யா, ஏன்னா 50 something feels like 50 something.
You'll be burning on the skin எல்லாம் if they're not wearing SPF, like sunscreen.
Yeah.
That's it.
அப்ப அந்த தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்கிறான், ஆக்கள் வெளியே போக கூடாது, தேவையில்லாத பண்ண தேவையில்ல. அதே மாதிரி வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் மேண்டேட்ரியா இத்தனை ஹவர்ஸ் பிரேக் கொடுக்கணும். அண்ட் வந்து வெயில் தால கொஞ்சம் ஒர்க் பண்ண சொல்லி சொல்லி அந்த மாதிரி நிறைய ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வாட்டர்லாம் அங்கங்கே வைக்க சொல்லி. யூஸ்வலாகவே நான் இந்தியாவில் பார்த்துருக்கேன், தண்ணி அங்கங்கே வைப்பாங்க எப்பயுமே இந்த சம்மர் டைம்ல. அண்ட் எல்லாமே ஆஃபர் பண்ணுவாங்க. இந்த என்ஜிஓஸ் எல்லாம் வந்து இந்த மோர் கொடுக்கறது, இந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது, இந்த தண்ணி பந்தல்லாம் போடுவாங்க டு கீப் அஸ் ஹைட்ரேட்டட். ஆனா இந்த ஹீட் வேவ் இந்த மாதிரிலாம் இப்போ என்ன சொல்றது, டெக்னாலஜி முன்னேற முன்னேற அங்கெல்லாம் நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பேக் then வந்து பங்குனி வெயில் பல்ல இழிக்குது, அதுக்கப்புறம் என்னது அந்த அந்த ஒரு ஒரு டைம் பீரியட் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த இந்த வெயில் இப்படி இப்படி இருக்குன்னு.
ஆமா
இப்போ வந்து ஹீட் வேவ் அப்படின்லாம் வார்த்தைகள் வருது.
ஆமா.
ஹீட் வேவ்லாம் இங்கதான்.
Wait, எங்கட அம்மாவும் ஒன்று சொல்லுவாங்களே, ஆடி மாசத்துல என்ன மழையா?
எனக்கு தெரியலடாப்பா.
I don't know, like, but terms, yeah, that's right. Terms use பண்ணுவாங்க தானா.
Yeah. Now it's like heat wave, heat stroke. But இங்க வந்து ஹீட் வேவ்ன்றது so common, right?
Yeah.
நம்மளுக்கு வந்து சம்மர்ல ஆக்சுவலா கிட்ஸுக்கெல்லாம் லீவே விடுவாங்க, summer holidays.
ஆமா, But கிட்ஸுக்கு சன்ஸ்கிரீன் வாங்கல, so we gotta buy sunscreen for them.
Oh yeah, sunscreen வாங்கணும். இங்க வந்து எப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே பக்கத்துல இருக்கு, ரைட்? சூரியன் வந்து என்னதான் அங்க அவ்வளோ பல்ல இழிச்சாலும் எங்கேயோ தூரத்துல இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து பக்கத்துலயே இருக்கும் அந்த சூரியன்.
Even our clouds, right?
Yeah, it's so close to us.
It feels like so close to us. நம்மளுக்கு அந்த clouds, the texture, shapes எல்லாம் வடிவா விளங்கும்.
நம்மளுக்கு வந்து எப்படின்னா நம்மளுக்கு அந்த என்ன சொல்றது, இப்படி அந்த கர்வ் வந்து நம்மளுக்கு அப்படியே தெரியுது.
Yeah,
உலகம் உருண்டுன்றத இந்த நாட்டுல இருந்து பார்த்து இருந்தவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்.
we can see it.
என்னது சொல்றீங்க? ஆரம்ப காலத்துல நிறைய மக்கள் உலகம் வந்து பிளாட்னு நினைச்சாங்க, right?
Yeah.
If they are from here, they would know it's spherical, I mean உருண்டைன்னு. கொடிமா, இந்த மாதிரி எப்பயுமே வீக் டேஸ்ல இருந்தா ஜாலியா போயிட்டு எப்பனாலும் போயிட்டு எப்பனாலும் வரலாம், ரைட்?
ஆமா, it's not busy at all.
யா, இங்க வந்து அப்பப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் வேற போடுறானுங்க. பத்தாததுக்கு அந்த டியர் ஃபுட்ல லிட்டரலி 2-3 வருஷமா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டே இருக்கு. 80க்கு மேல ஸ்பீடே போக முடியாது.
2-3 வருஷமா நீங்க கால்கரியிலே இல்ல, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, எனக்கு 2-3 40-50 வருஷமா இங்கேயே வாழ்றாக்கள் என்ன சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
என் கூட வேலை செய்யற எல்லாருமே 40-50 வயசுக்கு மேல இருக்கிறாங்க. சோ நான் மட்டும்தான் யங்கஸ்ட்.
ஆ ஆ
சோ அதனால
ஆ. Here, have a cookie for your achievement.
yeah, I'm a young boy.
Here, here. Yeah, you're a very young, very young boy.
I'm a young boy, yeah. Yeah. You know how old I am?
Yeah, you're only 16. 16, sweet 16.
Yeah.
So sweet 16 celebrate பண்ணலையா?
Yeah, my mom is there, like she's coming to celebrate my birthday. So
<laughs> Your mommy?
Yeah, my mom is coming.
குட்டிமா, அங்க என்னமோ நடந்திருக்கு.
Yeah. ஆக்சிடென்ட் தான் வழக்கம் போல.
Do you remember exact same street, 128 Avenue?
What?
இதுல தானே நம்மளும்
Yeah, அது இது இந்த இடத்துல இல்ல, அந்த வேற ஒரு அடுத்த ஸ்ட்ரீட்ல.
அடுத்த intersection, but
But this is so common குட்டிமா. Accidents are so common in Canada. Like it's probably like எல்லா நாட்டுல இருக்குதா, இங்க வந்து அது உடனே ரியாக்ட் பண்றாங்க, right?
we were talking about traffic. Look on the other side.
Yeah, just because of the fire truck அவன் வந்து black பண்ணிட்டான் அந்த ரோட்டை.
Yeah, just
இவனுங்க எல்லாம் போறதுக்கு விடிஞ்சிரும்.
yeah, and வந்துகிட்டே இருக்கு. They're stuck for some time.
Yeah. இன்னும் கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆனாங்கன்னா ட்ரக் திருப்பி இறங்கிடுவாங்க. நான் ஒரு குட்டிமா ஒரு one year back literally
Yeah.
winter டைம்ல நான் ட்ரக்ல போறோம். அந்த இடத்துல என்ன சொல்றது, பெரிய ஒரு ரெண்டு ட்ரக்கு கவுந்துருச்சு ரோட்டை, Road blocked.
Oh no.
So ஹைவேல have you ever seen like இந்த you turn போட்டு ஹைவேல அதே ரோட்ல எல்லாரும் டிரைவ் பண்ண எப்படி இருக்கும்?
Everybody did that?
யா, போலீஸ் வந்துட்டாங்க. ஒரு லிட்டரலி ஒரு 10 ஃபயர் ட்ரக்கு, ஒரு 20-30 போலீஸ்கார் வந்து எல்லா வண்டியையும் ரிவர்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க.
But அவங்க அதை கைட் பண்ணணும்ல இல்லாட்டி.
கைட் பண்ண மாட்டாங்க, நம்மளே தான் ரிவர்ஸ் பண்ணணும். அவங்க வந்து ஒரு ஒரு வண்டி வண்டியா வண்டி வண்டியா நீங்க திரும்புங்க நீங்க திரும்புங்க நீங்க திரும்புங்கன்றாங்க. அங்க ஃபுல்லா டிராக்டர் ட்ரெய்லர்லாம் நம்ம தெரியும் தானே, நம்ம ஓன்டேரியோ மாதிரி இங்க கிடையாது. இங்க அல்பர்டால 2-3 ட்ரெய்லர் அட்டாச் பண்ணி வரும்.
Yeah, I've seen that.
அந்த 2-3 ட்ரெய்லரை ஒரே ரோட்டுக்குள்ள you turn அடிக்கணும் எப்படி அடிப்பாங்க?
கஷ்டம்.
எல்லாரும் உள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. நானும் அப்புறம் இன்னொருத்தனை இறங்கி போயிட்டு அந்த ஒரு BMW காரனை தள்ளி விட்டு அப்படி எல்லாரும்.
Oh, I remember this. இது ஒரு winter timeல நீங்க எனக்கு ஸ்னாப் அனுப்பியிருந்தீங்க.
யா யா ஸ்னாப் அனுப்பியிருந்தேன். Yeah
ஆமா ஆமா. Look at Zara குட்டி. She's sleeping.
yeah, she sleeping.
She's always sleeping.
நான் நினைச்சு பாருங்களேன், சின்ன வயசுல தான் நம்ம உட்கார்ந்துகிட்டே தூங்க முடியும்.
ஆமா.
நம்ம இந்த வயசுல இப்படி உட்கார்ந்துட்டே தூங்கினா தூங்கவே வராது.
அல்ல பாவம், புள்ளோட தலை பண்டுன்னு விழுந்து திரும்பி எழும்பு.
விழுந்துட்டா.
ஆமா.
பட் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் வந்து படிக்கல இந்த ஒரு ஃபேக்டரி வேலைக்கு போவேன்.
ஆ. நீங்க படிச்சீங்களா?
படிச்சேன், நீங்க மூடுங்க, நான் உங்களோட கூட படிச்சிருக்கேன்.
ஆ. ஆ, நீங்க படிச்சீங்க.
நிறைய ஆட்களுக்கு நினைக்கிறாங்க நீங்க தான் பெரிய கலெக்டர். அங்க என்ன பத்தி நம்மளை பத்தி நான் எனக்கு பெருமை பிடிக்காதுல்ல.
ஆ, வேணாம் வேணாம், உங்களுக்கு பெருமை பிடிக்காது. ஓகே,
நான் லிவிங் ரூம்லயும் உங்களோட டிகிரி எல்லாம் தான் மாட்டி வச்சிருக்கேன். எந்த degree?
ஓகே, இந்த it's okay, it's okay, it's okay. பெருமை பிடிக்காட்டிக்கு உங்களை பத்தி கதைக்க கூடாது. இல்ல, கதைக்க கூடாது, கதைக்க கூடாது, கதைக்க.
சரி சரி, கண்ணாடி உடைக்காத பானு, போவானோ.
Stop. என்ன பாஸ், ஒரு வழியா எடுக்கிறீங்க போல இன்னைக்கு.
ஓ பாத்தீங்களா, ஒரு ஆல்மோஸ்ட் 100 போத்தல் சேர்ந்துருச்சு.
அதான் நினைச்சேன் உங்களோட கோல் அந்த சீலிங்கை தொடுறதுக்கு.
சீலிங்ல இந்த முத்த கராஜையும் மூடுறது.
கொஞ்சம் கலெக்ஷன் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேண்டாம்.
கின்னஸ் ரெக்கார்டு இருக்கு.
சரி, என்ன செய்ய?
இந்த பெரிய பாட்டில்ஸுக்கெல்லாம் என்ன 25 cents?
ஆமா.
Catch it! அந்த போத்தலுக்கு எவ்வளவு தருவாங்க?
இதுக்கா?
Yeah.
இதுக்கு இது எவ்வளவு litre?
I think that's 10 cents, huh?
1 லிட்டர்னா 25 send.
Oh yeah.
1 litre கம்மியா இருந்தா 10 சென்ட்ஸ்.
Oh yeah. அப்ப பெரிய பாட்டில்ஸுக்கெல்லாம் 25 cents and the how about the milk can?
ஆமா,
அதுக்கு 25 cents, right?
25.
இப்ப இவ்வளவுதான் என்ன காருக்குள்ள ஃபிட் பண்ண இயலாது. You gonna do rounds?
ரெண்டு மூணு ட்ரிப் தான் அடிக்கணும்.
Oh yeah. Sir, திண்டாச்சுல?
நான் மட்டும் வந்து என்ன, நீங்களும் தானே தின்னீங்க.
No, எல்லாரும் done, right?
Yeah,
So let's go. திருப்பி போகணும். இப்ப போய் இந்த பாட்டில்ஸ் எல்லாம் போட்டுட்டு, yeah, வரும்.
பாட்டில் போட்டு காஸ்கோ போயிட்டு, காஸ்கோ போயிட்டு நிறைய கொஞ்சம் போத்தல் வாங்கணும், ரைட்? திரும்ப
திருப்பி ஆமா, நெக்ஸ்ட் டைம் கொடுக்கறதுக்கு.
போயிட்டு வருவோம் வாங்க.
ஹலோ, என்ன நடக்குது? கழுவுறீங்கன்னு விளங்குது. இப்ப வெளியில எல்லாம் போகணும்.
ஓ, அப்படி இப்ப காய்ச்சல், இப்போ வெயில் அடிக்குது தானே.
Yeah. இத கார் வாஷுக்கு தானே கூட்டி போவீங்க எப்பயும்.
நான் வீட்லயே பண்றேன். போன வருஷம்
வீட்டை போயிட்டு க்ரோசரிஸ் எல்லாம் ட்ராப் ஆஃப் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிட்டு இப்போ திருப்பி we're going out. இப்போ வந்து அந்த பாட்டில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு we're gonna go to Costco and get some water, more bottles.
Yeah,
So next time போய் அதை போறதுக்கு.
போயிட்டு காஸ்கோ போயிட்டு
Is your boo-boo okay? Yeah, it's okay. It's okay, Tanga. How did you get the boo-boo? Not vanilla pea? So who gave you boo-boo?
காரை கழுவிட்டேன்.
King Candy. ஆமா, உங்களுக்கு இந்த கார் சம்மர் தொடங்குனாலே டெய்லி கார் கழுவணும்னா.
குளிமா கார் வந்து இங்க எப்படின்னா பேக் ஹோம் மாதிரி கழுவாம வச்சாலும் ஒரு பிரச்சனையும் வராம இருக்க போறது இல்லை. ஏன் தெரியுமா? பேக் ஹோம்ல இந்த ரஸ்ட் மழை பெஞ்சு, யா பேக் ஹோம்ல சில இடங்கள்ல மழை பெய்யுறது, right?
It's so hot. Yeah, it's summer, Mama. Achoo, I forgot it at home. Next time, okay? Okay, Daddy was saying something about cars. Let's listen to it. சொல்லுங்க.
நம்மளும் இப்படி ஒரு பைக் வாங்கி வேணா
ஆமா, இன்ஷால்லா இந்த சம்மருக்கு பைக் தான். சொல்லுங்க, நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க.
அவன் வச்சிருக்கிறது ரெண்டு பேரும் எலக்ட்ரிக் அண்ட் இது சேர்ந்த மாதிரி வச்சிருக்காங்க.
Okay, boss, cover your topic, boss.
yeah, so வந்து பேக் ஹோம்ல இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த வெதர் எப்பயுமே இந்த சன்னியா இருக்காது.
You were talking about something.
அங்க மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மழை பெய்யும், ரைட்?
ஆமா.
பட் நமக்கு பாத்தீங்கன்னா அந்த சால்ட் பாத்தீங்கன்னா நம்ம கார்ல எப்பயுமே வந்து இப்ப பேக் ஹோம்ல நம்ம காரை வெளில விட்டா என்ன நடக்கும்? மழை பெய்யும், தூசி படும், அழுக்காவும் தொடச்சா போயிடும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட் கலர்ல ஒரு எப்பயுமே கார்ல இருக்கும். ஏன்னா சால்ட், ரைட்?
Yeah, அது
ரோட்ல போடக்கூடிய அந்த சால்ட் அது ஸ்லஷி மாதிரி ஆகி அந்த ஸ்லஷி வந்து கார்ல ஒட்டுப்பட அது கொஞ்சம் கொஞ்சமா இதாகி கரோட் ஆகி ஃபுல்லா கார் ஃபுல்லா என்ன சார் ரஸ்ட் பிடிச்சி உடஞ்சு போயிடும்.
டேமேஜ் பண்ணி.
ஓட்ட ஓட்டையா விழுந்தும் கார்ல. அதுக்கு எப்பயுமே காரை கழுவிக்கிட்டே இருக்கணும், ரஸ்ட் ப்ரூஃபிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்ரி யூஸ்வலாக புதுசாக கார் வாங்கினீங்கன்னா சரி 5 வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ரஸ்ட் ப்ரூஃப் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்ரி ஃபியூ இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து ரஸ்ட் ப்ரூஃப் பண்ணணும் கார் கீழே ஃபுல்லாக.
பட் நீங்க இந்த கார் வாங்கி இன்னும் 5 இயர்ஸ் ஆகலையே.
5 year.
Oh, this is the fifth year?
Yeah.
இன்னைக்கு வீக்கெண்ட் பயங்கர பேக்டா இருக்கு. I don't think we're gonna get a parking.
We will get it.
AirPods is going on sale தெரியுமா?
எவ்வளோத்துக்கு? நான் உங்களுக்கு அதே காசுக்கு தான் வாங்கினேன்.
197 and 137.
நான் உங்களுக்கு அந்த காசுக்கு தான் வாங்கினேன்.
Oh yeah.
இங்கே ஒரு மொபைல் சார்ஜர்
<gasps> Look at this bubble gun. Summerக்கு தேவை. We'll get it next time though.
Every time வாங்கினதெல்லாம் உடஞ்சு உடஞ்சு தான் வருது. குட்மா இங்கே பாருங்க கண்ணாடி 40 ரூபாய்.
Exactly.
Open sample available to try in optical department.
This looks really nice.
Yeah.
Sunday தலை கொச்ச கொச்சேன்னு இருக்கேன்னா இங்கால இந்த அக்கா ஹைச்சு குடுக்குறா, நான் வாங்கிட்டு வரேன்.
You see the blue down there? Oh yes, குடிமா உங்களோட ஆல்மண்ட் இருக்காங்கல்ல.
Oh yeah.
Yeah, இன்னும் கொண்டு எடுங்க.
You want a mango?
Yeah.
நம்மளோட ஃபேவரட் சாக்லேட்டை குடுக்குறாங்க. Let's take it. I'm so sorry. Here you go.
இங்க பாருங்க ஊற.
குட்டிமா, இப்ப நோட்டீஸ் பண்ணீங்களா?
இவ்வளவு நாள்
இவ்வளவு நாளும் ஹலால் மார்க் போடுற இல்ல, இப்ப காஸ்ட்கோல ஹலால் சிக்கன் விற்கிறாங்க.
யா ஒரு நம்ம நோட்டீஸ் பண்ணலையோ?
இல்ல இல்ல, இது புதுசா வந்தது. அந்த பீஃபும் இப்ப சிக்கன்லயும் அந்த கோஷர் சைன் போடுறாங்க ஹலால்.
யா
ஸோ இனிமே காஸ்ட்கோலையும் நம்பி வாங்கலாம்.
யா எல்லாமே விங்ஸ் எல்லாமே பலால் தான் போட்டிருக்கு.
Yeah. What is it? 14.99
யா, அது பிரஸ்டுக்கு. யா, அது per kilogram.
per kilogram. And இதுல price போட்டிருக்குது $34. Snack mix ன்னு சொல்லி இதுல எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சாம்பிள் தந்துருக்காங்க. It tastes really good. Zaina likes it. Do you like it, Zaina? Nummy?
இருக்கு.
What is that, Zara? Water? What are you eating? Grapes? Cotton candy grapes? Crispy onion bites. Are we getting it?
Yeah,
In saladல இல்லாட்டி soupல மேல எதுக்கும் போட்டு சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கு.
எல்லாத்துக்கும் போடலாம், பர்கர்லையும் போடலாம்.
ஆமா, made with real onions. We'll take this.
ம் யா.
Yeah. இப்போ ஸ்ப்ரிங் ஸ்டார்ட்ன்றதால கார்டன் சென்டர் ஓபன் பண்ணிட்டாங்க. So let's go check out the garden.
Wow. நம்மளோட வீட்டுக்கு முன்னுக்கும் இப்படி வைக்கிறதுக்கு I'm looking for it, but வடிவான அந்த டூலிப்ஸ் மாதிரி பார்க்குறேன். But this one looks really good too. இதெல்லாம் வடிவா இருக்கு, but
ક્યાં જવાનું બધું?
oh, these look pretty. They have short and tall glasses too. But then tall glasses look better, right?
Here, mommy, hold this. Oh yeah, set 12 வருமா அதுல டால் short எல்லாம் வருது.
ஆமா. Oh, tall and short together?
ஆமா
Oh, it's true to brand.
குடிமா, நம்மளோட அடுப்புக்கு மேல இல்லைன்னா இது இருக்கு தெரியுமா, பாபிக்யூக்கு மேல வச்சு கொத்துரு.
ஓ, இது ஒரு பிளேட் மாதிரி.
ஆமா, கொத்துரு செய்யலாம்.
அந்த பிளேட் அப்படி வச்சுட்டு செய்யறது.
இந்த பக்கம் இது இருக்கு.
Grill.
ஹோல்டு, நீங்க ஹோல்ட் பண்ணணுமா?
It's heavy. Take it. Super heavy.
It's a cast iron.
We're at the stage now. ஜாராக்கு நம்ம எதை பார்த்தாலும் அவைக்கும் காட்டணும். For mommy. This is all cooking appliance.
Look at this. Do you remember this, Kutima? Do you know which brand is this?
From where? This is the brand we...
Blue Diamond.
I hate that brand.
<laughs> Yeah.
Poi brand on the Blue Diamond. You love it? You love mine? Thank you. Kutima, did you see the ramen bowls? These are ramen bowls. இந்த சைஸ்ல ரெண்டு இது இருக்குல்ல, அதுல chopsticks வைக்கிறது.
Chopstick நல்லா இருக்குல்ல
ஆமா, it's nice. You love it, Zara?
குட்டிமா? இது நல்லா இருக்குல்ல பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா தூக்கிட்டு இருக்க மாதிரி.
I love it too. Yeah, sauce pan விட கொஞ்சம் ஹையரா தான் இருக்கு.
யா, நல்லா ஹைட்டா இருக்கு கொஞ்சம்.
ஆமா.
அப்ப டீப் ஃப்ரை இல்லாம பேன் ஃப்ரை பண்ணலாம்.
ஸ்டேக் பண்றதுக்கெல்லாம் இது நல்லா.
பேன் ஃப்ரை பண்ணலாம்.
Yeah.
இல்ல, எண்ணெய் ஊத்தியே நம்ம பொரிக்கலாம் ஓரளவு.
உங்களை ஊத்தியா?
எண்ணெய் இல்ல, எண்ணெய். இங்க பாருங்க குட்டிமா, இது correct.
No, the other one is better.
அதுல எண்ணெய் ஊத்தி பொரிப்பீங்க.
No, like for like cooking, biryani pot மாதிரி.
Oh my goodness, super heavy.
Oh, it is heavy. No, like I'm talking about like biryani pot.
ஒரு ஃபுல் செட் இவங்களோட ஓன் பிராண்ட். 190 ரூபாயா?
For how many pots? 10.
10 பாட் மட்டும் இல்ல.
அஞ்சு pot வரும், maybe அஞ்சு மூடி. Maybe five pots and five pans. I mean, tops. So shopping at Costco is done. இன்னைக்கு நிறைய samples
ஷாப்பிங்கா போயிட்டு வந்தீங்க. நான் நினைச்சேன் நீங்க இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட போனீங்கன்னு.
நினைச்சேன் நீங்க ஏதாச்சும் சொல்லுவீங்கன்னு. பட் வீக்கெண்ட்ஸ்ல போகும்போது எப்பயுமே they have lots of samples.
நான் பிடிச்சு இழுத்துட்டு வந்தேன் உங்களை வெளியே வாங்கன்னு.
ஆமா, I missed half the samples, குட்டிமா, because of you.
நான் முன்னுக்கு தள்ளிக்கிட்டு போயிட்டு இருப்பேன். திடீர்னு திரும்பி பார்த்தா ஆளை காணாம போயிருவீங்க. ஏதோ ஒரு ஐலுக்குள்ள போய் சாம்பிள் பொறுக்கிட்டு இருப்பீங்க.
<laughs> But anyways, இன்னைக்கு பயங்கர பேக்டா தான் இருந்துச்சு because it's Saturday, I mean Sunday today, and Lots of samples கொடுக்குறதாலையும் traffic jam இங்க அங்கன்னு நிறைய ஆட்கள் நின்றுட்டே இருந்தாங்க. But overall, lots of good samples today, right? Zara, did you like the samples? Anyways, what?
நான் குட்டிமா ஒரு நாள் வந்து ஒரு கடைக்கு போய் சாம்பிள் கேட்டா கொடுக்க மாட்டேன்னு அடிச்சு தாத்திட்டாங்க.
எந்த கடை?
இந்த பென்ஸ் ஷோரூம்னு ஒரு ஷோரூம் இருக்கு, அங்க போயிட்டு காரை ஒரு சாம்பிள் ஒன்று கொடுங்க நான் வந்து வாங்குறேன்னு சொன்னேன்.
அதுக்கு தான் பேரு test drive. You can test it.
test டிரைவ்னா அது ஓட்டி பாக்குறது, சாம்பிள்ன்றது கொடுத்து அனுப்புறது.
Exactly.
டெமோ காரை கொடுப்பாங்கன்னு நினைச்சான். டெமோ காரை அப்புறம் எதுக்கு? இப்ப டெமோக்கு ஒரு பொருள் வச்சிருக்காங்க, சென்ட்டை வச்சிருக்காங்கன்னா எடுத்து அடிச்சு பார்க்கலாம், சரியா? ஒரு சாப்பாடுனா சாப்பிட்டு பார்க்கலாம்.
கார் அதுக்கு ஓட்டி பார்க்கலாம்.
கார்னா எடுத்துட்டு போய் தான் பார்க்கணும். அது எந்த கராஜ்ல ஃபிட் ஆகுதா, அது எந்த நல்லா உட்கார முடியுதா?
That's why you call test drive.
Test டிரைவ்ன்றது ஒருக்கா ஓட்டி. நீங்க முன்ன பின்ன டெஸ்ட் டிரைவ் போயிருக்கீங்களா?
இல்ல, எனக்கு
போனதுல இல்ல, போனதுல இல்ல, நீ டெஸ்ட் டிரைவ் போனதுல இல்ல கதைக்காத.
நீங்க எனக்கு எப்ப கார் வாங்கி தரப்போறீங்க?
காரா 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 வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன், கையெடு கையெடு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அந்த பையன். Anyways, guys, இந்த காலையில இருந்து ஒரே பிஸியா ஒரு, I think this is a busy vlog you can call it, because since morning ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து வால்மார்ட் போனோம்.
குடிமா நான் சைக்கிள் வாங்க போறேன்.
நீங்க எதையா திருப்பிட்டு வாங்க, ஓகே? ஸோ மார்னிங் வந்து நம்ம வால்மார்ட்.
குடிமா சைக்கிள் வாங்க போறேன்.
யா Allah, give me the பொறுமை. ஓகே, anyways, morning வந்து வால்மார்ட் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டை வந்து குக் பண்ணி சாப்பிட்டு திருப்பி வந்து இப்போ பாட்டில் டிப்போ போயிட்டு இப்போ காஸ்கோ போயிட்டு, it's been a busy day.
Car கழுவின
நீங்க இடையில கார் கழுவுனீங்க அண்ட் அந்த பாட்டில்ஸ் எல்லாம் பொறுக்கி போட்டீங்க.
இப்ப நீங்க வாய் கழுவினீங்களா?
அடி அடிதான் அடிதான் உள்ள போகுது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. Okay, look, all those people riding bicycles too.
ஏன் அதை பத்தி தான் சொன்னேன், பைசைக்கிள் வாங்க.
குட்டிமா, இந்த கார்டன் சென்டர் காஸ்கோல they have a variety of flowers.
ம் ம் Okay, அது என்ன பண்ணுவோம்?
இல்ல, நம்மட வீட்டுக்கு முன்னுக்கு வைக்கிறதுக்கு நம்ம பேசிருந்தோம்.
நான் ஃப்ளவர்லாம் வைக்க மாட்டேன்.
ஏ.
நான் அப்படி வைக்கிறதா இருந்தாலும் காலிஃப்ளவர் தான் வைப்பேன். ஏன்னு கேளுங்க, ஃப்ளவரை வச்சா அது பாட்டுக்கு வாடும், அது செத்துரும். இங்க இருக்கிற ஆட்கள் புடுங்கவும் மாட்டாங்க, நீங்களும் புடுங்க மாட்டீங்க. ஸோ கடைசியில பாத்தீங்கன்னா அது காஞ்சி செத்து போறதுக்கு நான் காலிஃப்ளவர் வாங்கினா அட்லீஸ்ட் பொரிச்சு கோபி மஞ்சூரியன் இல்ல காலிஃப்ளவர் பக்கோடா இந்த மாதிரி சாப்பிடுவேன்.
Okay guys, இந்த மனுஷன் இப்படி தான் மொக்க போட்டுட்டு இருக்கோம். Okay guys, I'm gonna end the vlog here. If you guys like this vlog, please like, comment and share. மறக்காம subscribe பண்ணிடுங்க.
இந்த சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பாக்குற ஆட்களுக்கெல்லாம்
ஆமா, நாங்க do.
Two இல்ல வெட்டி வைக்க போறேன்.
<laughs> Anyways, if you're not following us on Instagram, TikTok, handles are here. Please follow us and we'll see you all in another video. Until then, take care. Bye bye.
bye.
Say bye bye.